வணக்கம் ஜாக்ஷிகா.
வணக்கம் ஐயா.
ஜாக்ஷிகா வந்து எல்லா சுற்றுலையுமே அப்படி அதிரடியாக பேசக்கூடிய ஒரு போட்டியாளர். பக்தி இலக்கிய சுற்றுல ஜாக்ஷிகா என்ன பேசுவாங்க அப்படின்னு எல்லா நேயர்களும் எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. என்ன தலைப்பு?
பெரிய புராணம்.
பெரிய புராணம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தலைப்பு. பனிரெண்டாம் திருமுறை குறித்து பேச இருக்கிற ஜாக்ஷிகாவுக்கு உற்சாகமாக கைத்தட்டி பாராட்டுகிறோம். சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா. அனைவருக்கும் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பெரிய புராணம். மற்ற பக்தி இலக்கியங்களில் இருந்து பெரிய புராணம் கொஞ்சம் மாறுபட்டது. கடவுள் மனிதனாக அவதரித்து மனிதர்கள் வாழ்வதற்காக வழியை காட்டியது ராமாயணம், பாரதம் போன்ற இதிகாசங்கள். ஆனால் சிரமத்திற்குரிய மனித பிறவியில் பிறந்து துன்பங்களை தாங்கிக் கொண்டு ஒரு உயர்ந்த வாழ்க்கையில் தங்களை கொண்டு செலுத்திய அடியார்களின் வரலாற்றை சொல்லும் நூல் பெரிய புராணம். கடவுள் மனிதனாக வந்து விளையாடுவதில் சிரமமில்லை. ஆனால் மனிதன் கடவுள் நிலைக்கு உயர்வதில் சிரமம் இருக்கிறது. மாடிப்படியில் ஏறுவதற்கு கூட சிரமம் உண்டு, இறங்குவதில் என்ன சிரமம்? வாழ்க்கையும் அப்படித்தான். பதவிகளில் ஏறுவதற்கு சிரமப்படுவோம், நம்மை இறக்குவதற்கு மற்றவர்கள் சிரமப்படுவார்கள். ஆசபாசங்கள், பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் விட நம் மனம் சுமக்கின்ற பழைய வாசனைகள் இவையெல்லாம் விட்டு விட்டு மேலே போவது அத்தனை சுலபமா? எட்டு வயது அண்ணன் முன்னால் மூன்று வயது இளைய தம்பியிடம் அம்மா சாக்லேட் கொடுப்பதை பார்த்து அண்ணனுக்கு கோபம். தாமதமாக அம்மா கொடுக்கும் சாக்லேட்டை ஏற்க மறுத்து தூக்கி எறிகிறான். வயது மாறலாம், வாழ்க்கை மாறுவதில்லை. அலுவலகத்தில் அவனை விட மூன்றாண்டுகள் ஜூனியருக்கு பதவி உயர்வு கிடைத்து விட்டால் வேலையை தூக்கி எறிகிறான். பிடிவாதங்கள், கோபதாபங்கள், பழக்க வழக்கங்கள், இதிலிருந்து மனிதன் அரை அங்குலம் உயர முடியும் என்றால் அது வணங்க வேண்டிய, பாராட்ட வேண்டிய அற்புதம். அப்படி அற்புதங்களை சேகரித்து சேக்கிழார் அருளியதுதான் இந்த பெரிய புராணம். அறுபத்தி மூன்று சிவனடியவர்களின் வரலாற்றை சொல்லும் நூல் மட்டுமல்ல பெரிய புராணம். அறுநூறு ஆண்டுகள் இந்த மண்ணின் மரபை சேர்த்து சொல்லும் நூல்தான் பெரிய புராணம் என்ற குன்றக்குடி அடிகளாரின் கருத்து இத்தனை ஆழமானது. சோழ தேசம் மும்முடி தேசமாக கட்டமைக்கப்பட்டதன் பின்னணியில் முன்னணியில் சேக்கிழாரின் பெரிய புராணம் தானே இருந்தது. சிவாலயங்கள் பெருக பெருக சோழ தேசத்தின் எல்லையும் விரிந்தது தானே வரலாறு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் அரசர்கள் மட்டுமல்ல, இடையர், குயவர், வேடர் என எல்லா சமூகங்களை சார்ந்தவர்களும் எல்லா தொழில் செய்பவர்களும் இருந்தார்கள். இன்று கோயிலுக்குள் இவர் வர வேண்டாம் என்று ஒதுக்குகிறோமே, பெரிய புராணம் நமக்கு சொல்லும் செய்தி என்ன தெரியுமா? வணங்க வேண்டியதும் வழிபட வேண்டியதும் கடவுளை மட்டுமல்ல, சக உயிர்களையும் தான் என்பதை.
பெரிய புராணம் அன்பைத்தானே விதைக்கிறது, நாம் ஏன் வெறுப்பை விதைக்கிறோம்? அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் அதன் வழி சேக்கிழார் பெருமானும் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் பாடமே அன்புதான். அதைத்தான் வள்ளுவர் அன்பின் வழியது உயர்நிலை என்கிறார். மாணிக்க வாசகரும் திருமூலரும் எண்ணி எண்ணி வியந்து பாடிய அன்பு திண்ணன் கண்ணப்ப நாயனாரானது. இறையனாரின் கண்ணில் ரத்தம் வடிவதை பார்த்து பதை பதைத்து போன திண்ணனின் வழியை வார்த்தைகளால் பிரசவிக்கிறார் சேக்கிழார். பாவியேன் கண்ட வண்ணம் பரமனாருக்கு அடுத்தது என்னோ, ஆவியின் இனிய எங்கள் அத்தனாருக்கு அடுத்தது என்னோ, மேவினியார் பிரிய மாட்டா விமலனாருக்கு அடுத்தது என்னோ, ஆவது ஒன்று அருகிலேன் யான் என் செய்வேன் என்று பின்னும் என்கிறார். தன்னால் முடிந்ததை இறைவனுக்கு படைத்து ஆறுதல் அடைந்த திண்ணனை யார் ஏற்றுக்கொண்டாரோ இல்லையோ, ஆதிசங்கரர் தன் வார்த்தைகளால் ஆராதிக்கிறார். செருப்புக்கால் உனக்கு கூர்ச்சம் போலானது, அதாவது கிரீடம் போனானது. எச்சில் ஜலம் கங்கையை விட புனிதமானதாக ஆனது. சுவைத்த எச்சில் மாம்சம் சிரேஷ்டமான பிரசாதமாக ஆனது. உண்மையான பக்தி இருந்தால் எதைத்தான் சாதிக்க முடியாது என்கிறார். உண்மையான பக்தி இருந்தால் எல்லாம் சாத்தியமே. ஆம், புறத்தே ஒற்றை செங்கலை கூட நட்டு வைக்காமல் அகத்தே அழகிய ஆலயத்தை கட்டி அரசனின் கற்கோயிலுக்கு முன்னால் தன் முனக்கோயிலுக்கு இறைவனையே குடமுழுக்குக்கு வர வைக்க உண்மையான பக்தியே காரணம். வேறு என்ன காரணம்? இன்று யார் பெரியவர் சிறியவர் என்ற மனப்பூசலுக்கு அன்றே பூசலார் நாயனார் விடை தந்து விட்டார். ஆண்டவர் உறையும் இல்லம் நல்லர்த்தம் உள்ளம் என்று. இன்றைக்கு இல்லங்கள் எல்லாம் அழகு சாதன பொருட்கள், வீதிகள் எல்லாம் அழகு நிலையங்கள். பெண்களுக்கு எது அழகு? பக்தி நெறி நின்ற அறிவே அழகு. அழகுமயிலென்று ஈசனின் கருணையால் அன்பு குயிலானது. மாங்கனி கொடுத்து அருள்விளையாடல் செய்து கருணையால் தம்மை பேணும் தாயாக்கி கொண்டான் ஈசன். இந்த அழகும் இளமையும் வேண்டத்தக்கதில்லை. வனப்பு நின்ற தசைப்பதிவை கழித்துவிட்டு பரமனே உன் தாளை பற்றிக் கொள்ளும் வகையில் எவரும் வெறுக்கும் பேயுருவைத்தா என்று வேண்டிய புனிதவதி. புனிதவதி என்பது ஐந்தெழுத்து மந்திரம். தினமும் உச்சரித்து பாருங்கள். ஈசன் எங்கு இருக்கிறார்? அன்பு கொண்ட அடியவர்களின் சிந்தையில் உறைகிறான் என்று காரைக்கால் அம்மையாரின் வழியே பெரிய புராணம் உரக்க பேசுகிறது. வறுமை சுட்ட போதும் தங்க மீனை தகப்பனுக்கே கொடுத்த அதிபக்தர், நீதி நெறி வழுவாத வாழ்க்கை வாழ்ந்த அப்பூதியடிகள், சிவனடியார்களும் சிவனும் ஒருவரே என்ற பேருண்மையை இந்த உலகிற்கு உணர்த்தும் பெருவாழ்வு வாழ்ந்த அமர்நீதியார், அன்பை நிரூபிக்க அறிவாளால் அடைந்த அறிவட்டாயர், இசைத்த குழலால் இறைவனது திருச்செவிக்கு அருகுணைந்த ஆனாயர், ஆளான சுந்தரரை பூலோகமாக்கிய இசைஞானியார், ஈசனாட்சிக்கு அடிபணிந்து அரசாட்சி செய்து அடியாருக்கு பொருள் ஈந்து புண்ணியமிட்டிய அருட்செல்வர் இடங்கழியார். எது கேட்டாலும் இல்லை என்று சொல்லாத கொள்கை பிடிப்புக்காரர் இயற்பகையார். செல்வம் சுருங்கிக் கொண்டே வந்தாலும் உள்ளம் சுருங்காத இளையான்குடி மாறனார். திருமுறை ஓதுவதையே தன் வாழ்நாள் கடனாக செய்த ருத்திர பசுபதியார். உலகெங்கும் இறைவன் அடியெடுத்துக் கொடுக்க சேக்கிழார் எழுதிய இந்த புராணம் செயற்கரிய செய்வர் பெரியர் என்ற குறளின் நீட்சிதான். சார்பு நூல்தான் எனினும் எந்த சார்பும் இல்லாமல் எல்லோரையும் இணைத்து பாடுவதால் இது தேசிய இலக்கியம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜாக்ஷிகா மற்ற தலைப்புகளில் தான் அப்படியே அதிரடியாக பேசுவாங்க அப்படின்னா பக்தி இலக்கியத்திலும் கூட அதிரடியாக பேசியிருக்கிற ஜாக்ஷிகாவுக்கு ஒரு உற்சாகமான பாராட்டு.
நன்றி ஐயா.
பெரிய புராணத்தை தேசிய இலக்கியம் அப்படின்னு சொல்லி நிறைவு செஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப அழகா இருந்தது. எங்கள் அன்பு அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள், ஜாக்ஷிகாவினுடைய இந்த பேச்சு எப்படி அமைந்தது?
பெரிய புராணத்தை பற்றி மிகச் சிறப்பாக பேசிய இந்த சிறிய புராணத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் முதல்ல பதிவு பண்ணிக்கிறேன்.
நன்றி ஐயா.
எப்போதும் போல இன்றைய உன்னுடைய பேச்சிலையும் வந்து ஒரு சின்ன தொய்வோ அல்லது ஒரு தடுமாற்றமோ அல்லது ஒரு தவிப்போ எதுவுமே இல்லை. உன்னுடைய மெனக்கெடல், உன்னுடைய நினைவாற்றல், அந்த ஆளுமை திறன், அந்த உடல் மொழி வழக்கம் போல இன்றைக்கும் உச்சத்தில் இருந்தது. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
நன்றி ஐயா.
ஏன்னா அந்த அறுபத்து மூன்று நாயன்மார்களில் நினைவிலிருந்து தப்பாமல் அந்த அழகா அந்த கோவையா முக்கியமான அந்த நாயன்மார்களை பற்றி நீ சொன்ன செய்திகள், நீ சொன்ன விதம் ரொம்ப ரசிக்கும்படியா இருந்தது. என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, நீ நாயன்மார்கள் பற்றி சொன்ன அளவுக்கு நிகராக சேக்கிழார் பற்றியும் இன்னும் கொஞ்சம் கூடுதல் செய்திகளை தந்திருக்கலாமோ என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா பெரிய புராணம் பல விதத்துல முக்கியமான ஒரு நூலாக கருதப்படுகிறது. அது வந்து ஒரு சான்று ஆவணம், அறுபத்து மூன்று நாயன்மார்களுக்கான வரலாறு எப்படி இருந்ததுன்னு. இன்னொன்று என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சேக்கிழார் வந்து அந்த நாயன்மார்கள் வாழ்ந்த ஊர்களுக்கே போய் களப்பணி செய்து ஆராய்ச்சி செய்து தகவல்களை திரட்டி கிட்டத்தட்ட ஒரு தீசிஸ் பணி போல அதை செய்ததாக சொல்லுவாங்க. இந்த முதல் பாடல், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் அப்படிங்கிற பாடலே ரொம்ப தனித்துவமான ஒரு வாழ்த்து பாடல். அதனால அந்த சேக்கிழார் பற்றி அவர் வந்து ஒரு அமைச்சராக இருந்தவர். மாணிக்கவாசகரும் அதே போல தான் அமைச்சராக இருந்தவர். திடீரென்று இறைவனுடைய கட்டளையால் சிதம்பரத்துல போய் அமர்ந்து ஒரு சொல்லுக்காக காத்திருக்கிறார். அதனால நீ சொன்ன அந்த செய்திகள் ரொம்ப சிறப்பானவை நாயன்மார்கள் பற்றி. அது வந்து ஒரு சின்ன ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி இருந்தது. அதற்கு எந்த மதிப்பு முக்கியத்துவம் நீ கொடுத்தியோ அதே போல சேக்கிழாருக்கும் கொஞ்சம் கூடுதலாக தந்திருந்தால் இன்னும் பல படிகள் உயர்ந்திருக்கும் என்பது என்னுடைய கருத்து. மற்றபடி ரொம்ப சிறப்பான பேச்சு, வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. மன்னனுடைய வேண்டுகோளை ஏற்று அமைச்சராக இருந்த சேக்கிழார் பெருமான் சைவத்துக்கு ஒரு அற்புதமான நூலை எழுத வேண்டும் என்று சொல்லி துறவு வாழ்க்கை மேற்கொண்டு ஊர் ஊராக நடந்து சேகரித்த தகவலின் தொகுப்பு தான் பெரிய புராணமாக, சிறந்த புராணமாக மாறி இருக்கிறது. அந்த தகவலுக்கு அண்ணனுக்கு நன்றி. உங்க ஊர்ல இருந்து வந்திருக்கிற அன்பு அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணன் அவர்கள், அண்ணன் எப்படி இருந்தது?
அழகா அந்த பேச்சை உணர்ந்து பேசக்கூடிய ஒரு குழந்தைகளை வந்து பார்க்கும்போது ரொம்ப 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 சந்தோஷம். அதுல ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொன்னீங்க, கோயிலுக்குள்ள வேடர்களை விடமாட்டாங்க, கோயிலுக்குள்ள மற்றவர்களை விடமாட்டாங்கன்னு சொன்னபோது பெரிய புராணத்தில் எல்லோரையும் இணைத்தாங்க. இன்னைக்கு கோயிலுக்குள்ள அத்தனை பேரும் இருக்காங்க இல்லையா? அறுபத்தி மூணு பேரும் இன்றைக்கு கோயிலுக்குள்ள இருக்காங்க. இது பேர் திருத்தொண்டர் புராணம் தான் சேக்கிழார் பேர் வச்சார். ஆனா நம்ம தமிழ் தான் என்ன தெரியுமா கத்துக் கொடுத்தது? இறைவனை விட யாருப்பா பெரியவங்க? பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமாள் உந்தியில் தோன்றினோன், கரியமாலோ அலைகடல் துயின்றோன், அலைகடலோ குறுமுனியின் கலசத்துள் அடக்கம், கலசமோ சிறிய மண்மை, கலசமோ புவியில் சிறுமன், புவிய அரவனுக்கு ஒருதலை பாரம், அறமோ உமையால் சிறுவிரல் மோதிரம், உமையோ இறைவனின் பாகத்தில் ஒடுக்கும், இறைவனோ தொண்டர்தம் உள்ளத்தில் ஒடுக்கும், தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் பெரியதோன்னு தமிழ் கத்துக் கொடுத்தது. அப்படி இந்த தொண்டர் புராணம் தாயா தமிழ்லயே பெரிய புராணம். என்ன தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியன். இந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா? கேட்டது இல்லையா? அடியார்க்கும் அடியன்னு நம்ம தமிழ் மட்டும்தான் கத்துக் கொடுத்தது. நீங்க அழகா இந்த அறுபத்தி மூணு பேர் சொன்னீங்கல்ல, அவங்களுடைய கதைகளும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. யார் எழுதி கொடுத்தாங்க ஸ்கிரிப்ட்? அம்மாவா?
ம்.
அம்மா எங்கம்மா இருக்கீங்க?
அம்மாவும் அப்பாவும்
அம்மாவும் அப்பாவும் எங்க இருக்கீங்க? அம்மாவும் அப்பாவும் அருமையா எழுதி கொடுத்துருக்கீங்க. நீங்க என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு கதைகளையும் மொதல் சொல்லணும். அறுபத்தி மூணு நாயன்மார்களினுடைய கதைகளை அவங்க எப்படி தொண்டர்களாக ஆனாங்க அப்படின்ற கதைகளை ரொம்ப சொல்லும்போது குழந்தைகள் அதை புரிந்து கொள்வாங்க. கரெக்டா? பேச்சு போட்டிக்காக மட்டும் அல்லாமல் இது இந்த வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய நூல் இந்த பெரிய புராணம். சரியா தங்கம்? புனிதவதி தாயாருடைய பேர் என்ன தெரியுமா? என்னை ஈன்ற அம்மை வருகிறாள்னு சொன்னாரு சிவபெருமான். காரைக்கால் அம்மையார் தான் அவங்களுடைய பெயர். சரியா? இந்த ஸ்கிரிப்டை தாண்டி என்ன பண்ணணும்?
நல்லா அவங்களோட கதையை புரிஞ்சு படிக்கணும்.
புரிஞ்சு வச்சுக்கணும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
மிக சிறப்பாக இந்த பிள்ளைகளுக்கு மதிப்புரைகளை வழங்கியிருக்கிறார்கள். சேக்கிழார் குறித்து இந்த மன்றத்தில் கூடுதலாக அன்பு அண்ணன் பதிவு செய்தார். ஜாக்ஷிகாவினுடைய பேச்சில் எது எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா, நம்ம மேலே ஏறுறது தான் சிரமம். மேலே ஏறுறதுக்கு நாம சிரமப்படுவோம், ஆனால் நம்மளை கீழே இறக்குறதுக்கு மற்றவங்க சிரமப்படுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப அழகா கடவுள் நிலைக்கு மனிதர்கள் உயர்வதில் எவ்வளவு சிரமம் அப்படிங்கிறத ரொம்ப அழகா பெரிய புராணம் சொன்னது. அதனால்தான் செயற்கரிய செய்வர் பெரியர் அப்படின்னு வள்ளுவர் சொன்னாருங்கிற அதையும் கொண்டு வந்து தன் பேச்சில் இணைத்திருக்கிற ஜாக்ஷிகாவுக்கு ஒரு அரங்கு நிறைந்த பாராட்டு, வாழ்த்து.
நன்றி ஐயா.
சிறப்பாக பேசியிருக்கிறாங்க. நிறைவு வரைக்கும் காத்துருங்க, முடிவை நிறைவில் தெரிஞ்சுக்கலாம். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.